முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் கடன் தீர்க்கும் மார்கழி செவ்வாய் தானம் என்னவென்று பார்ப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மார்கழி மாதம் என்பது மகாவிஷ்ணுவுக்குரிய மாதமாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட மாதத்தில் மகாவிஷ்ணுவை நினைத்து கொண்டு நாம் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அந்த செயல்களால் நமக்கு நன்மைகள் உண்டாகும் என்றே கூறப்படுகிறது. நன்மைகள் பெருக வேண்டும் என்று நினைப்பவர்களும், நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலக வேண்டும் என்று நினைப்பவர்களும் மார்கழி மாதத்தில் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடும் அளவிற்கு கஷ்டங்கள் ஏற்படுத்துவதற்கு காரணமாக திகழக்கூடிய கடன் பிரச்சனை தீருவதற்கு என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்று நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். கடன் தீர்க்கும் மார்கழி செவ்வாய் தானம். பொதுவாக கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் அதற்கு செவ்வாய் பகவானின் அருள் என்பது வேண்டும். அதனால் தான் செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதியான முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்வதன் மூலம் கடன் பிரச்சனைகள் தீரும் என்று கூறுவார்கள். அதே வகையில் பெருமாளுக்கு உரிய மார்கழி மாதத்தில் கடன் பிரச்சனை தீர்வதற்குரிய செவ்வாய்க்கிழமை அன்று பெருமாளை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தாம் பார்க்க போகிறோம். நம்முடைய முன்ஜென்ம கர்ம வினைகளின் அடிப்படையில் தான் நமக்கு நோய்களோ கடன்களோ ஏற்படுகிறது. அதன் மூலம் பாதிப்புகளும் உண்டாகிறது. அதனால் நம்முடைய கர்ம வினைகளை நாம் குறைக்க வேண்டும். அப்படி நாம் கர்ம வினைகளை குறைக்க வேண்டும் என்றால் நம்மால் இயன்ற அளவுக்குத்தான் தர்மங்களை செய்ய வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். அதனால் தான் பலரும் தங்களால் இயன்ற அளவிற்கு பிறருக்கு தானம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். அப்படி நம்முடைய கடன் பிரச்சனை தீருவதற்கு மார்கழி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டிய தானத்தை பற்றி பார்க்கலாம். இதற்கு நமக்கு அதிக அளவில் செலவு செய்ய வேண்டும் என்று அவசியமே இல்லை. ஐந்து ரூபாய் அல்லது பத்து ரூபாயிலே இந்த தானத்தை நம்மால் பூர்த்தி செய்துவிட முடியும். நாம் இந்த பணத்தை கொடுத்து பொரியை வாங்க வேண்டும். இந்த பொரியை அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு எடுத்து சென்று அங்கு இருக்கக்கூடிய தெப்பக்குளத்தில் இருக்கும் மீன்களுக்கு உணவாக போட வேண்டும். இதை செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டும். மீன் என்பது பெருமாளுக்குரிய மச்ச அவதாரத்தை குறிக்கிறது. செவ்வாய்க்கிழமை என்பது கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குரிய நாளாக திகழ்கிறது. அதனால் செவ்வாய்க்கிழமை அன்று மீனுக்கு நாம் பொரியை தானமாக தருவதன் மூலம் மகா விஷ்ணுவின் அருள் நமக்கு பரிவாக கிடைக்கப் பெற்று நம்முடைய கர்ம வினைகள் தீரும். அதன் மூலம் கடனை தீர்வதற்கான நாம் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றி அடையும் என்று கூறப்படுகிறது. தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்யக்கூடிய தவறுகளில் இருந்து வெளியில் வர வேண்டும் என்றால் தான் தர்மங்களை செய்ய வேண்டும். இந்த தான் தர்மங்களை நம்மால் இயன்ற அளவிற்கு முழு மனதோடு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யும் பொழுது தான் அதற்குரிய பலன் என்பது அதிகமாகவே இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.